யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் நம்மை வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக நம் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது. என் பேராசையெல்லாம் இதோ இந்த சில நிமிடங்களில் நீங்கள் வாழ்க்கையில் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஏதோ ஒரு சவாலுக்கான கலாம் அவர்களை காலம் மனதிலே சுமப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான். பர்வீன் சுல்தானாவை கேட்டா, இந்த ஒற்றை காரியத்திற்காக அவர் செய்த அந்த நன்மைக்காக இந்த உலகம் அவரை என்னாலும் நினைவில் வைத்திருக்கும். ஏன் இது அவ்வளவு அழுக்காக இருக்கு? நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். நம்மை ஜெயிக்கின்ற விஷயம் நம்மிடத்தில் தான் இருக்குது. ஒரு ராஜா ஒருத்தன் போயிட்டு இருந்தானா, இது தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து என் வாழ்க்கையே மாறிடுச்சுங்க. நான் உங்க எல்லாருக்கும் சொல்றேன், எது ரொம்ப பெரிய விஷயம் தெரியுமா தோழமைகளே, தமிழ் உறவுகளே? ஒருத்தன் தவம் செய்யணும்னு போறான். தவம் செய்யணும் குருவே. நான் குரு சொன்னார், உனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காரு. மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னால ஒரு வாழைப்பழமோ, மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமா ஒரு வாழைப்பழமோ சாப்பிடுன்னார். குரு கிட்ட கேட்டானா, என்ன வாழைப்பழம் சாப்பிடலாம் குருவேன்னு. குரு சொன்னாரா, உனக்கு ஞானம் கிடைக்காதடா போடா.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுளதோ வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் இறை வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய மூன்றாவது முறையாக திருவள்ளூர் மாவட்டத்தில் வெற்றிகரமாக புத்தக திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்தினருக்கு என்னுடைய வணக்கமும் நன்றியும் பாராட்டும். பப்பாசி நிறுவனத்தின் தோழர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பெண் ஆளுமைகள், கதை சொல்லி தோழர் பவா செல்லதுரை, குழுமி இருக்கக்கூடிய தமிழ் உறவுகள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன்.
எனக்கு எப்பொழுதும் பேசுவதற்காக நீங்கள் வர வேண்டும் என்று தொலைபேசியில் யாரேனும் பேசினால் அவர்களை ஒரு விஷயத்தில் எனக்கு பிடித்து போகும். நீங்க இந்த தலைப்பில் பேச வேண்டும் என்று சொல்லாமல் எந்த தலைப்பில் நீங்கள் பேச விரும்புகிறீர்கள் என்று கேட்கின்றவர்களை எனக்கு பிடிக்கும். இன்றைக்கு பெரிதினும் பெரிது கேள் என்கின்ற தலைப்பில் உங்களோடு சேர்ந்து சில நிமிடங்கள் சிந்திக்கலாம் என்று இருக்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய அருமை நண்பர் சகோதரர் திரு பவா செல்லதுரை அவர்கள் சொன்ன கதைகளில் உலா வந்த பாத்திரங்கள் நம்முடைய மனதிற்கு நெருக்கமாக வந்து நமக்குள் இருக்கக்கூடிய மனித தன்மையை தட்டி எழுப்பியதாக அமைந்தது. அவர் பேசிய எல்லா பேச்சையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், மூணு பாயிண்ட்டை மட்டும் விட்டுடுங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க, கூண்டில் ஒரு முறை ஏறி நில்லுங்க, ஜெயிலுக்கு ஒரு மூணு நாளாவது போயிட்டு வாங்கன்னாங்கல்ல, அங்கெல்லாம் போயிடப்படாதுங்கிறதுனால தான் புத்தக திருவிழாவே. மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக போங்க. யோசித்து பார்க்கிறேன், சொற்கள் எவ்வளவு வலிமையானவை. நம்மை அடுத்த கட்டத்திற்கு சிந்திக்க வைக்கக்கூடிய சொற்கள். ஏதோ ஒரு நினைவில் நாம் இருக்கிறோம், அந்த நினைவில் இருந்து நம்மை விடுவித்து வேறு நிலைக்கு நம்மை அழைத்து செல்லுகின்ற சொற்கள். நான் எப்பொழுதும் என்னுடைய பேச்சை தொடங்குகின்ற பொழுது இந்த வார்த்தையை வாக்கு மூலமாக சொல்லி என் பேச்சை தொடங்குவது வழக்கம். திருவள்ளூரிலும் அந்த சொல்லை வாக்கு மூலமாக சொல்லிவிட்டு என் பேச்சை நான் தொடங்குகிறேன். யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் நம்மை வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக நம் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது. என் பேராசையெல்லாம் இதோ இந்த சில நிமிடங்களில் நீங்கள் வாழ்க்கையில் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஏதோ ஒரு சவாலுக்கான சிக்கலுக்கான தீர்வை இந்த சிறிய உதடுகளிலிருந்து வார்த்தைகளாக வந்துவிட வேண்டும் என்பதுதான். நான் கூட்டத்திற்கு பேசுபவள் இல்லை, நான் இண்டிவிஜுவலுக்கு பேசுறவர்.
நான் ஒவ்வொருவருக்குமாகத்தான் இந்த சிந்தனையை முன்வைக்க வந்திருக்கிறேன். பெரிதினும் பெரிது கேள் என்றான் புதிய ஆத்திச்சூடியில் மகாகவி பாரதி. அது அப்படி எப்படி அந்த பெரிதினும் பெரிது அப்படிங்கிறது என்னது? பல நேரங்களில் யாரோ ஒருவர் சிந்தித்த சிந்தனையை நாம் சிந்திப்பதன் காரணமாக நம் வாழ்க்கையை நாம் வாழாமல் அடுத்தவர்களுடைய சிந்தனைக்கான வாழ்க்கையை வாழ்ந்து தீர்த்து விடுகிறோம். சுயமான சிந்தனை வருகின்ற பொழுது சில வெளிச்சங்கள் கிடைக்கின்றன. இன்றைக்கு நான் சில அத்தகைய வெளிச்சங்களை உங்களுக்கு அடையாளம் காட்டுகிறேன். உங்கள் சிந்தனை என்கின்ற வடிகட்டியில் அதை வடித்து கொண்டு நீங்கள் அதை பின்பற்றலாம் அல்லது தவிர்த்து விட்டு போகலாம். நான் பல நாள் யோசிச்சு பார்த்திருக்கேன். இந்த இந்தியாவினுடைய ஜனாதிபதி நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னா யாரை சொல்லுவோம்? எத்தனை பேர் இருந்திருக்காங்க. ஏங்க கலாம் சார் கிட்ட போய் நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம்? எத்தனை பேர்? ஏன் பிரதிபா பாட்டீல் மேடம் இல்லையா? இல்லையா? இல்லைன்ட்டார் ஒருத்தர். எத்தனையோ பேர் இருக்கிறோம், எத்தனையோ பேர் இருந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கலாம் என்கின்ற ஒரு விஷயத்துல நம்முடைய மனசு போய் சிக்கிக்கிட்டு. அவர் அப்படி என்ன செய்து விட்டார்? எதற்காக உங்களை கலாம பிடிக்கும்? எளிமை, நேர்மை. இது பாருங்களேன், இதெல்லாம் எவ்வளவு சும்மா ஒரு இதுக்காக ஒரு மனிதனை பிடிச்சிட முடியுமா? ரொம்ப ஆழமா யோசிச்சு பாருங்க. அவர் செய்த ஆக பெரிய காரியம் என்னன்னு நான் யோசிக்கிறேன். யாரேனும் ஏதேனும் ஒரு விஷயத்தில் பெரிய விஷயம் யாராவது ஒருத்தங்க சாதிச்சிருந்தாங்கன்னா அது என்னதுன்னு என் மூளை தேடுது. கலாம் அவர்களை நான் ரொம்ப நெருக்கமாக உணர்ந்த ஒரு வினாடியை சொல்றேன். அவர் சொல்றாருங்க ஒரு விஷயத்தை, அந்த நேர்மை எளிமை. என்ன கேட்டா எங்க தாத்தா ரொம்ப நேர்மையானவர், எளிமையானவர். அதல்ல காரணம். அதையும் கடந்து மனித இயல்புகளை கடந்து ஏதோ ஒரு பெரிய பாயிண்ட்ல அவங்க போய் நிக்கிறாங்க. அந்த பாயிண்ட் என்ன? அதைத்தான் நான் தேடிட்டு இருக்கேன். அந்த பாயிண்ட் என்ன தெரியுமா? பாருங்க, அவர் சொல்றார், ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். உங்கள் டைரி குறிப்புகளில் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். யாருடைய உதடுகளில் இருந்து வரக்கூடிய வார்த்தைகளில் அர்த்தம் இருக்கிறது என்று நமக்கு அவ்வளவு சீக்கிரமாக புரியாது. புரிந்துவிட்டால் வாழ்க்கையின் போக்கு மாறும். அவர் சொல்றார், small aim is a crime. ஆங்கிலத்தில் சொல்லுகிறார். தமிழ்ல என்ன அர்த்தம் தெரியுமா? சிறிய இலக்கு என்பது வாழ்க்கையின் மிகப்பெரிய குற்றம்.
சிறிய இலக்கை வைக்காதீர்கள், பெரிய இலக்கை வையுங்கள்ங்கிறார். இப்போ பெரிய இலக்குனா என்ன? அவரை மாதிரி கதை சொல்லி ஆயிரலாமா? ஆயிரலாமா? அவர் மேடையிலையும் பேசுறாரு, தனியாகவும் போய் கூட்டத்துக்கு வெளியிலையும் பேசுறார். அவரை மாதிரி ஆயிரலாமா? இல்லை என்ன மாதிரி ஆகலாமா? இல்லை இங்க மேடையில் உட்கார்ந்திருக்கிற ஆளுமைகள், இல்லை போலீஸ்காரர், அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், இவர்கள் எல்லாம் தான் பெரிய ஆட்களா? பெரிய ஆள் அப்படிங்கிறவன் யாரு? நான் ஒரு காரியத்தை மட்டும் சொல்றேன். கலாம் அவர்களை காலம் மனதிலே சுமப்பதற்கு ஒரே ஒரு காரணம் தான். பர்வீன் சுல்தானாவை கேட்டா, இந்த ஒற்றை காரியத்திற்காக அவர் செய்த அந்த நன்மைக்காக இந்த உலகம் அவரை என்னாலும் நினைவில் வைத்திருக்கும். அவர் ஒரு விஞ்ஞானிங்க. நான் ஒரு ஆசிரியர் போல அவர் ஒரு ஆசிரியர் தான். ஆனால் ஆசிரியர் கடந்த அவர் ஒரு விஞ்ஞானி. நான் எப்படி ஆசிரியரா இருந்தும் பேச்சாளரா இருக்கிறேனோ அவர் அப்படி ஆசிரியரா இருந்து விஞ்ஞானியா இருக்கிறவர். இந்த விஞ்ஞானத்தில் அவர் சாதிச்சதை யூடியூப்ல போய் பாருங்க. அவர்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க எப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்க, உங்க சாதனை எதுன்னு ஒரு சின்ன பையன் கேட்கிறான். கலாம் தந்த பதில்ல சிலிர்த்து போனேன் நான். ச்சே, பெரிய மனுஷன் நீ, உன் புகழை என் நாக்கிலே உயிர்ப்பு இருக்கின்ற வரைக்கும் ஏதேனும் ஒரு நிகழ்ச்சியிலாவது உன்னை பற்றி பேசாமல் நான் இருக்க மாட்டேன் என்று என் மனதிலே நான் முடிவு செய்த அந்த தருணத்தை நான் சொல்றேன். அவர் சொல்றார், என் வாழ்க்கையிலே நான் செஞ்ச பெரிய சாதனை என்ன தெரியுமா? அக்கினி பிருத்விங்கிற அந்த ஏவுகணையை விட்டது தான். யூடியூப்ல போனீங்கன்னா கிடைக்கும். அக்கினி பிருத்வி அப்படின்னு அந்த ஏவுகணையை விட்டேன். இது உலக புகழ் பெற்றது. உலக புகழ் பெற்ற அந்த காரியத்திற்கு பின்னால என்னுடைய உழைப்பு மட்டுமல்ல, என் கூட்டத்திற்கான உழைப்பும் இருக்கு. சொல்லிட்டு சொல்றார், மற்ற நாடுகள்லாம் ஏவுகணை அனுப்புது, இன்னும் நம்ம இந்திய நாட்டுக்கும் அந்த நாட்டு நாடுகளுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை சொல்றேன்னு சொல் ரொம்ப சிம்பிளா பேசுறாருங்க. ரொம்ப சிம்பிளா அவர் சொன்ன கருத்தை நான் கடத்திட்டு போறேன். பெரிதினும் பெரிது கேள்னு சொல்றோம்ல, எதுயா பெருசு வாழ்க்கையில? இவன் பெரிய மனுஷன்னு யாரை பார்த்து சொல்றோம்? யாரை பார்த்து சொல்றோம்? என் புள்ள பெரிய மனுஷனா வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, அப்படின்னா என்னங்கிறதுக்கான விளக்கம் முடிந்தால் இந்த இந்த சிறிய சம்பவத்தில் உங்களுக்கு கிடைக்குதான்னு பாருங்க. அவர் சொல்லிட்டு சொல்றார், இந்த ஏவுகணை இருக்குல்ல, நான் அந்த ஏவுகணையை அந்த மெட்டலை தயாரிச்சு ஏவுகணையை அனுப்பணும். உள்ள எத்தனை விண்கலங்களை வச்சு அனுப்பணும் தெரியுமா? நூத்தி இருபத்தஞ்சு. ரஷ்யாவோ அமெரிக்காவோ சைனாவோ முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஏழு, ஐம்பத்தி ரெண்டு, மேக்சிமம் எழுபத்தி ரெண்டு தான். இந்தியா தான் நூத்தி இருபத்தஞ்சு வச்சு அனுப்புச்சு. பெரிய சாதனை.
ஆனா எனக்கு சந்தோஷம் வரல. ஏன்னா என்னதான் அறிவியல் கண்டிப்புனாலும் கண்டுபிடிப்புனாலும் அழிவு தானே. ஒருத்தன் பேசுற பேச்சு பாருங்க, காலத்தை ஜெயிக்கிற பேச்சு இல்ல இது, அழிவு தானே. ஒரு நாள் என்ன பண்ணா, நான் இதை கொண்டாடிட்டு இருந்தேன் அந்த அந்த சாயந்தரத்துல என் ஃப்ரெண்டு வந்தான். அவன் பேர் பிரகாஷ் ஆர் பிரபாகர், ஏதோ பீல இப்படிதான் வருது. அவன் வந்தான், வந்து என்னை கூட்டிட்டு வா கலாம் ஒரு இடத்துக்கு போலான்னு சொன்னான். அவர் வார்த்தையிலேயே இருக்கு, நீங்க போங்க, என் வார்த்தையும் அவர் வார்த்தையும் மாறவே மாறாது, அதே மாதிரி சொல்லிட்டு வர. இந்த கிருஷ்ணன் இந்த கர்ணன் அப்படிலாம் யாரும் கிடையாதான். ஒருத்தன் சொல்றான், அது ஒரு கான்செப்ட் தான். எனக்கு பிடிச்சது அந்த கருத்து பிடிச்சது. அவன் சொல்றான், பஞ்சபூதங்கள் தான் ஐந்து பாண்டவர்கள். இந்த உடம்பு இருக்குல்ல, இந்த உடம்புல அஞ்சு புலன்கள் இருக்குல்ல, இந்த அஞ்சு புலன்கள் தான் பஞ்ச பாண்டவர்கள். இந்த அஞ்சு புலன்களை ஆக்கிரமிச்சு இருக்கக்கூடிய நூறு இச்சைகள் தான் கௌரவர்கள். இது ஐந்து புலன்களுக்கும் இச்சைகளுக்கும் நடந்த போராட்டம். நாங்க அவன் எனக்கு பிடிச்சது யாரு? அப்போ ஒருத்தன் கேட்டான் கேள்வி, அப்போ கர்ணன் யாரு? சொன்னான் பாருங்க பதில், கர்ணன் தான் மனசாட்சியான். அது எப்பவுமே தப்பு பண்ணிட்டு நான் ஏன் இப்படி தப்பு பண்ணிட்டேன் தெரியுமா அப்படின்னு நியாயம் பேசுமா. ஏன் கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியார், பீஷ்மாச்சாரியார் எல்லா வயசானவங்களையும் இச்சைகள் பக்கம் சேர்த்தாங்க தெரியுமா? சொன்னா கோச்சிக்க கூடாது, வயசானதுனாலேயே எல்லாம் ஒழுக்கமானவங்கன்ட்டு இந்த உலகம் நம்ப கூடாதுங்கிறதுனால. சரி, அப்ப கிருஷ்ணன் யாரு? கிருஷ்ணன் தான் டிரைவர், அறம். இந்த பஞ்ச கண்ணு, மூக்கு, வாய், உடம்பு, காது எல்லாம் இருக்குல்ல, இந்த ஐம்புலன்களை இச்சைகளிலிருந்து காப்பாற்றி கொண்டு போகணும்னா, இந்த தேரை செலுத்தணும்னா கிருஷ்ணன்கிற அறம் இருந்தால் மட்டும்தான் இந்த தேர் செலுத்தும் என்பதற்காக கிருஷ்ணனை டிரைவரா மாத்தினான்னு சொன்னாருங்க அவரு. அந்த கான்செப்ட் சொல்ல வந்தவர். மனசாட்சி இருக்குல்ல, அந்த மனசாட்சிக்கு விரோதமாக நாம் நடந்து கொள்ளக்கூடாது, அதனுடைய இயல்பே விரோதமா நடக்கிறது தான். இதிலிருந்து தப்பித்து வந்து யார் மிகப்பெரிய விஷயங்கள் செய்கிறார்கள்? மனதை ஜெயிக்கிற மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் வேற எதுவுமே கிடையாது. மிகப்பெரிய விஷயம் அது. அதனால் தான் வள்ளுவன் சொன்னான், மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண். சுத்தமாவை, இதை விட பெரிய அறம் வேற கிடையாதுரான்ட்டான். ஆனா நான் ஒண்ணு கேட்கிறேன், இது அவ்வளவு சீக்கிரமா சுலபமா சுத்தமாவுதா? அவ்வளவு சீக்கிரமா இல்லைன்ட்டீங்க, யோசிச்சு சொல்லியிருக்கலாம்ல. டக்குன்னு சொல்றான், கிடையாது கிடையாது. ஏன் இது அவ்வளவு அழுக்காக இருக்கு? நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். நம்மை ஜெயிக்கின்ற விஷயம் நம்மிடத்தில் தான் இருக்குது. ஒரு ராஜா ஒருத்தன் போயிட்டு இருந்தானா, இது தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து என் வாழ்க்கையே மாறிடுச்சுங்க.
நான் உங்க எல்லாருக்கும் சொல்றேன், எது ரொம்ப பெரிய விஷயம் தெரியுமா தோழமைகளே, தமிழ் உறவுகளே? சொல்ற சொல் பொருள் மாறாமல் புரிந்து கொள்வது. இதை விட பெரிய விஷயம் அந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. நாம ஏதோ சொல்லுவோம், அது வேற ஏதோ நினச்சிக்கோம். ஏ நான் அப்படி சொல்லலப்பா, தெரியும் தெரியும், உன் மனசு என்னன்னு எனக்கு தெரியும், அது இல்லாம வருமா? நான் நான் இன்னொரு விஷயம் சொல்லி கொடுத்துட்டு போயிடுறேன். யாராவது கோப கோபத்தில் அப்படி பேசிட்டேன்ப்பா, என் மனசுல ஒன்றும் இல்லை, மனசுல இருக்கும்போது தான் கோபத்தில் அது வெளியில வரும். நல்ல மூடில் இருக்கும்போது அடக்கி வச்சிருப்போம், கோபமாக இருக்கும்போது டக்குன்னு வந்துடும். கோபத்தில் பேசிட்டேன்ப்பா, மனசுல ஒன்று, இந்த வேலையே ஆகாது. ரொம்ப கவனமா இருக்கிறதுக்காக சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். பாருங்க, ஒரு ராஜா இருந்தானா, ஒரு பிச்சைக்காரர் இருந்திருக்கான். ராஜாவுக்கு அவன் மேல பாசம். நேரா அவர் என்ன பண்ணாரு, ஒரு செப்பு காசு தூக்கி அப்படி போட்டார். அவன் பிடிச்சவன் பிடிக்க தெரில அவனுக்கு, சாக்கடையில போயிடுச்சு காசு. போட்ட காசு பிடிக்க தெரிஞ்சாதான் பிச்சைக்காரனா இருக்க மாட்டோமே, பிடிக்க தெரியாம தானே பிச்சைக்காரனா இருக்காங்க. போயிடுச்சு கீழே சாக்கடையில. உடனே சாக்கடையில கையை போட்டான். ராஜாக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. டேய் நான் தூக்கி போட்ட தப்பு தான்னு தேர்ல இருந்து இறங்கி வந்து ஒரு வெள்ளிக்காசு கையில கொடுத்தாராம். வெள்ளிக்காசு இந்த கையில வாங்கிட்டு மறுபடியும் சாக்கடையில கை போட்டிருக்கான். ராஜா சொன்னாராம், இந்த வர்றா, இந்தா ஒரு தங்க காசு வச்சுக்கோ. தங்க காசை வாங்கிக்கிட்டான். வாங்கிக்கிட்டு மறுபடியும் சாக்கடையில கை போடுறான். ஐய, ஒரு தங்க முடிப்பு கொடுத்தாராம், இதை வச்சுக்கடான்னு. தங்க முடிப்பை வாங்கிக்கிட்டு மறுபடியும் கை, ஏய் நீ சாக்கடையில கை போடாம இருக்கணும்னா என்னடா பண்ணணும், என்னடா வேணும் உனக்கு? என் ராஜ்யத்துல பாதி தரேன், எடுத்துக்கோடா. இந்த சாக்கடை பகுதி அதுல வருமான்னு கேட்டானா. என்ன பண்ணுவீங்க நீங்க இந்த புத்திய? ஒருத்தன் தவம் செய்யணும்னு போறான். தவம் செய்யணும் குருவேனா, குரு சொன்னார், உனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காரு. மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னால ஒரு வாழைப்பழமோ, மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமா ஒரு வாழைப்பழமோ சாப்பிடுன்னார். குரு கிட்ட கேட்டானா, என்ன வாழைப்பழம் சாப்பிடலாம் குருவேன்னு. குரு சொன்னாரா, உனக்கு ஞானம் கிடைக்காதுடா போடா. என்ன மந்திரம் சொல்லுன்னு கேட்டிருந்தா கூட உனக்கு ஞானம் கிடைச்சிருக்கும். என்ன வாழைப்பழத்தை சாப்பிடணும்னு கேட்குற? இல்லை இல்லை நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன். போய் உக்காந்து ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி உட்கார்றான். ஒரு பொம்பளை பிள்ளை அப்படி போச்சு, தவம் கலைஞ்சு போச்சு. ஐயோ தவம் கலைஞ்சு போச்சேன்னு கண்ணை மூடிக்கிட்டான்.
அதே டைம் அடுத்த நாள் ஒன்றும் தெரில, அதே டைம் அந்த பொண்ணு வரா, சலங்க ஒலி, தவங்கலைஞ்சிருச்சு. அடாடாடாடாடாடா, ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு மறுபடியும் உட்காந்தான். அடுத்த நாள் காதையும் மூடிக்கிட்டான். அடுத்த நாள் மல்லிகைப்பூ வாசனை, ஐயோ பொண்ணு கண்ணத்தை மறுபடியும் வாழைப்பழத்தை உட்காந்து சாப்பிட்டுட்டு உட்காந்தான். மூக்கையும் மூடிக்கிட்டான், கண்ணு மூடிச்சு காது முடிச்சு மூக்கு. அடுத்த நாள் காலையில் ஆச்சு, ஆறாச்சு, ஏழாச்சு, எட்டாச்சு, ஒன்பதாச்சு, பத்தாச்சு. மனசு நினைச்சுதான் அந்த பிள்ளை வந்துட்டு போயிருக்குமோன்னு. இந்த மனசு என்ன பண்ணுவீங்க? எதை போட்டு மூடுவீங்க? ஒன்று சொல்லவா, உங்க மனசு உங்க கையில இருக்கு அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி ஒன்னே ஒன்று தான் இதுல இருக்குது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.